இங்கே தொழுகையினுடைய வக்து என்பது மிக பேணுதலாக இருக்கப்பட வேண்டிய ஒன்று. இது குறித்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயம்பும் போது அஃதலு ஸலாத்தி லி அவ்வலி வக்திஹா, தொழுகையை ஆரம்ப நேரத்திலேயே தொழுவதுதான் மிக சிறந்தது, தாமதப்படுத்தக்கூடாது. எந்த தொழுகை, ஐவேளை தொழுகையை குறித்து சொல்லும் பொழுது அதை அந்த ஆரம்ப வக்திலேயே தொழுவது என்பது சாலச் சிறந்தது. இதற்கு உதாரணமாக அறிஞர்கள் ஒன்றை சொல்லுவார்கள். வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலையிலேயே ஜும்மாவிற்கு செல்வது, அப்படி சென்றால் அவருக்கு ஒட்டகத்தினுடைய நன்மை கிடைக்கும். அப்படின்னா ஒட்டகத்தை அறுத்து அதனுடைய இறைச்சிகளை சதக்கா செய்த நன்மை கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் தாமதமாக சென்றால் அவருக்கு மாடு, அதற்கு அடுத்தபடியாக ஆடு, அதற்கு அடுத்து கோழி, அதற்கு அடுத்து முட்டை என்று ஹதீதுகளிலே வந்திருக்கிறது. எனவே தாமதமாக தொழுதாலும் சதக்காவுடைய நன்மை கிடைக்கிறது ஜும்மாவுக்கு சென்றால். ஆனால் கூடுதல் நன்மை எப்போது கிடைக்கிறது என்றால் அவ்வளில் வக்து, ஆரம்ப வக்திலேயே தொழுவது என்பது. ஆரம்ப வக்து என்றால் என்ன என்பது குறித்து ஃபுகஹாக்கள், சட்ட நிபுணர்கள் அதற்கான விளக்கத்தை நமக்கு சொல்லும் பொழுது, ஆரம்ப வக்து என்றால் பாங்கு சொன்னதற்கு பிறகு அவர் பாத்ரூம் செல்ல வேண்டியது இருந்தால் அதை சென்றுவிட்டு ஒது செய்துவிட்டு அவுரத்தை மறைக்கும் வண்ணம் அவர் ஆடையை அணிந்து அதனுடைய முந்தைய சுன்னத்தை தொழுவதுதான் ஆரம்பம். அதற்கு பிறகு ஜமாத். இந்த காலகட்டத்தில் அதனுடைய ஆரம்ப வக்து தப்பி போகாது. பாங்கு சொல்லிடுச்சு, இப்ப என்ன செய்றாரு, டாய்லெட்டுக்கு போறாரு. டாய்லெட்டுக்கு போனா சில பேர் நீண்ட நேரம் உட்கார்ந்துருப்பாங்க. அப்படி இல்லை, சாதாரணமாக எவ்வளவு நேரம் எடுக்கும், ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கிடலாம். இதை தவிர்த்து அங்க போய் உட்கார்ந்து ரொம்ப நேரம் பாத்ரூம்ல சில பேர் இருப்பாங்க. அது நல்ல விஷயமும் அல்ல, அதை மார்க்கம் கண்டிக்கிறது. சில பேருக்கு முடியாமல் இருக்கலாம். அதை தவிர்த்து விட்டு சாதாரணமாக ஒரு மனிதன் பாத்ரூமுக்கு சென்றால், டாய்லெட்டுக்கு சென்றால் எவ்வளவு நேரம் எடுக்கும் என்றால் அதிகபட்சமாக 5 நிமிடங்கள் மட்டுமே. இந்த 5 நிமிடங்கள், அதற்கு பிறகு ஒது செய்வது, அதற்கு ஒரு 2 நிமிடங்கள், அதற்கு பிறகு அவருடைய ட்ரெஸ்ஸை போடுறது, இதற்கு ஒரு 2 நிமிடங்கள் என்று எடுத்துக்கொண்டால் அதற்கு பிறகு சுன்னத்தான தொழுகைகளை தொழுவது என்று நாம் கணக்கீடு செய்தால் 15 நிமிடங்கள் என்பது மிக சாதாரணமானது, தாராளமானது. எனவேதான் நம்முடைய ஆபாக்களும் சரி, வெளியூர்களிலும் சரி, தொழுகையினுடைய பாங்கு சொல்லப்பட்டதிலிருந்து 15 நிமிடங்கள் கழித்து அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், இந்த ஜமாஅத்தினுடைய நேரத்தை நிர்ணயித்திருக்கிறார்கள். இதெல்லாம் துல்லியமாக செய்த விஷயங்கள் தான். மக்ரிபினுடைய வக்தை மாத்திரம் 5 நிமிடங்கள் கொடுப்பார்கள். சில இடங்களிலே 5 நிமிடங்கள், 6:10க்கு பாங்கு என்றால் 6:15க்கு இக்காமத்து என்று போர்டில் போட்டிருப்பாங்க. நாம் வெளியூர்களிலே சென்று ஹனஃபிகள் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகளிலே பார்த்தால் 6:10க்கு என்று பாங்கு போட்டுவிட்டு இக்காமத்தில் உடன் என்று போட்டிருப்பார்கள். அப்போ உடனடியாக தொழுதுருவாங்க. இதுல என்ன விளங்குகிறோம் என்றால் எல்லாமே மிக தூர நோக்கோடு சிந்தித்து தான் அந்த பெருமக்கள் இந்த நேரத்தையும் பள்ளிகளிலே குறித்திருக்கிறார்கள் ஜமாத்திற்காக. மக்ரிபினுடைய வக்து என்பது மிக சுருக்கமானது. மக்ரிபுக்கும் இஷாவுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய நேரம் என்று எடுத்துக்கொண்டால் சூரியன் மறைந்ததிலிருந்து செம்மேகம் மறையும் வரை உண்டான நேரம் மக்ரிபினுடைய வக்து. இதற்கு இடையிலே இருக்கக்கூடிய நேரம் என்று எடுத்துக்கொண்டால் அதிகபட்சமாக 1.25 மணி நேரம் தான். அதிகபட்சமாக 1.25 மணி நேரம். இன்னும் சொல்வதாக இருந்தால் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களினுடைய இரண்டு சொற்கள் இருக்கிறது. மக்ரிபினுடைய வக்து எப்போது முடிகிறது என்பது குறித்து இரண்டு கருத்துக்களை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதிலே ஒரு கருத்து செம்மேகம் முழுமையாக மறைதல். அப்படி மறைதல், நீங்க சூரியன் மறைஞ்சிட்டாலும் அடிவானம் சிகப்பாக இருக்கும். அந்த சிகப்பு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து முழு இருட்டாக ஆகுவது. அது சூரியன் மறைந்ததிலிருந்து 1.25 மணி நேரம் எடுத்துக்கொள்ளும் அதிகபட்சமாக. இது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களினுடைய முந்தைய சொல், அல் கவுலுல் கதீம், பழைய சொல் அது. ஆனால் கடைசியில் அவர்கள் அந்த கருத்தை மாற்றி அவர்கள் சொன்னார்கள், இல்லை, அதற்கு முன்பாகவே அதனுடைய நேரம் முடிந்து விடுகிறது, அவர்களுடைய நேரம் முடிந்து அதனுடைய நேரம் முடிந்து விடுகிறது என்று சொன்ன அந்த கால அளவு என்ன தெரியுமா? பாங்கு சொன்னவுடன் உடனடியாக நாம் தொழுது, உடனடியாக சொன்னால் சில பேர் சுன்னத்து 2 ரக்காத் தொழுவாங்க, அது வலியுறுத்தப்பட்ட சுன்னத்து அல்ல என்றாலும் சிலர் தொழுவாங்க. அப்படி 2 ரக்காத்து தொழுது விட்டு, தொழுத உடனே பாங்கு சொன்ன உடனே தொழுகிறது. இந்த மக்ரிபுக்கு மாத்திரம் முன்னாலேயே ஒது செஞ்சு எல்லாம் ரெடி ஆகிடணும். இந்த தொழுகை பாங்கு சொல்றதுக்கு பிறகு ரெடி ஆகிறதெல்லாம் இருக்கக்கூடாது. மக்ரிபுக்கு முன்பாகவே, பாங்கு சொல்வதற்கு முன்பாகவே தயாராகி விட வேண்டும். அப்படி தயாராகி மக்ரிபு பாங்கு சொன்னவுடன் அதனுடைய 2 சுன்னத்துக்களை தொழுது மிக தாராளமாக அந்த 3 ரக்காத்துக்களையும் தொழுது முடித்து அதற்கு பிறகு அதனுடைய சுன்னத்தான 2 ரக்காத்துக்களை தொழுது முடிப்பதோடு அதனுடைய வக்தே முடிஞ்சிருதுங்கிறாங்க. அதுக்கப்புறம் கலாங்கிறாங்க. அப்படி பார்த்தால் அதிகபட்சமாக மேக்சிமம் அரை மணி நேரம் தான். 6:10க்கு சூரியன் அஸ்தமித்து நம்ம பாங்கு சொல்றோம் அப்படின்னா 6:40க்கெல்லாம் கலாவாயிடும் என்ற கவுலுல் ஜதீத். ஆனால் நாம் இந்த கவுலை, இந்த சொல்லை ஏற்காமல் அதனுடைய பழைய சொல்லையே நாம் ஏற்றிருக்கிறோம். அதனால நம்ம தப்பிச்சுக்கிட்டோம். கொஞ்சம் தாமதமாக 7:15, 6:10க்குன்னு சொன்னா 7:25க்கு, 6:15 உதாரணத்துக்கு சொல்றேன். அந்த டைம்ல கொஞ்சம் வித்தியாசம் வரலாம். இரவு பகல் கூடும் பொழுது அந்த 1.25 மணி நேரம் என்பது 1 மணி நேரம் 13 நிமிஷம் என்றோ 12 நிமிஷம் என்றோ 15 17 நிமிஷம் என்றோ ஆகலாம். அது கொஞ்சம். ஆனால் ஆவரேஜாக பார்த்தால் 1.25 மணி நேரம் தான் இரண்டுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய நேரம். எனவே இதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்படி மக்ரிபினுடைய நேரத்தை இமாம்கள் என்ன செய்ய, நம்முடைய பெருமக்கள் உடனடியாக அந்த ஜமாத்தை தொழ வேண்டும் என்று நிர்ணயித்திருக்கிறார். மற்றவைகள் எல்லாம் 15 நிமிடங்கள் கொடுத்திருக்கிறார்கள். அது தாராளமானது, நியாயமானது. அதனால் அவ்வளவு வக்து என்பது தப்பி போய் விடாது. அவ்வளவு வக்துல தொழுவுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்களே, அதனால நம்ம 15 நிமிஷம் கழிச்சு தொழுதா அந்த தொழுகை தப்பிடுமான தப்பாது. ஆனால் அவ்வளவு வக்தில் தொழுவதுதான் ஏற்றம் என்பதை நாம் விளங்கிக் கொள்வோம்.